வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம twelfth Economics நாலாவது பாடம் நுகர்வு சார்பும் முதலீடு சார்பும் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், சராசரி நுகர்வு நட்டம் கணக்கிடப்படுவது? ஆன்சர் ஆ சி பை ஒய். ரெண்டாவது கொஷின், இறுதி நிலை நுகர்வு நட்டம் கூட்டினால்? ஆன்சர் ஆ நுகர்வு சார்பு கோடு செங்குத்தை நோக்கி செல்லும். மூணாவது கொஷின், கீன்ஸின் நுகர்வு சார்பு C equal to ten plus zero point eight ஆக இருந்து செலவிடக்கூடிய வருவாய் ரூபாய் ஆயிரம் ஆக இருந்தால் நுகர்வு எவ்வளவு? ஆன்சர் இ எட்நூற்றி பத்து. நாலாவது கொஷின், கீன்ஸின் நுகர்வு சார்பு C equal to ten plus zero point eight Y ஆக இருந்து செலவிடக்கூடிய வருவாய் நூறாக இருந்தால் இறுதிநிலை நுகர்வு நட்டம் எவ்வளவு? ஆன்சர் ஆ ரூபாய் ஜீரோ புள்ளி எட்டு. அஞ்சாவது கொஷின், கீன்ஸின் நுகர்வு சார்பு C equal to ten plus zero point eight Y ஆக இருந்து செலவிடக்கூடிய வருவாய் நூறாக இருந்தால் சராசரி நுகர்வு நட்டம் எவ்வளவு? ஆன்சர் இ ஜீரோ பாயிண்ட் நைன். ஆறாவது கொஷின், நாட்டு வருமானம் உயரும்போது? ஆன்சர் ஆ ஏபிசியின் மதிப்பு குறைந்து சென்று எம்பிசியின் மதிப்பை நெருங்கிவிடும். ஏழாவது கொஷின், ஒரு குறிப்பிட்ட வருமானம் அளவில் நுகர்வு அதிகரித்தால்? ஆன்சர் ஆ மொத்த தேவை உயரும். எட்டாவது கொஷின், குறைவான வட்டி வீதம்? ஆன்சர் இ கடனையும் செலவையும் அதிகரிக்கும். ஒன்பதாவது கொஷின், இறுதிநிலை நுகர்வு விருப்பு ஈக்குவல் டு? ஆன்சர் இ நுகர்வு மாற்றம் ஸ்லாஷ் வருமான மாற்றம். பத்தாவது கொஷின், மொத்த வருமானத்திற்கும் மொத்த நுகர்வு செலவுக்கும் உள்ள தொடர்பு? ஆன்சர் ஆ நுகர்வு சார்பு. பதினொன்றாவது கொஷின், எம்பிசியையும் எம்பிஎஸ்ஐயும் கூட்டினால் கிடைப்பது? ஆன்சர் ஆ ஒன்று.
பன்னிரெண்டாவது கொஸ்டின், வருவாய் உயர்ந்தால் நுகர்வு? ஆன்சர் இ உயரும்.
பதிமூணாவது கொஷின், முதலீடு தன்னிச்சையானது என அனுமானிக்கப்பட்டால் ஏடியின் சாய்வை நிர்ணயிப்பது? ஆன்சர் இ இறுதிநிலை நுகர்வு நாட்டம். பதினாலாவது கொஷின், டேஸ் இடம்பெயர்ந்த பின்னர் டேஸ் எவ்வளவு மாறுகிறது என்பதை பெருக்கி கூறுகிறது. ஆன்சர் இ மொத்த தேவை உற்பத்தி. பதினைந்தாவது கொஷின், பெருக்கியின் மதிப்பு ஈக்குவல் டு? ஆன்சர் இ ஆ மற்றும் ஆ. பதினாறாவது question, M P C equal to zero point five எனில் பெருக்கியின் மதிப்பு?
ஆன்சர் ஆ டூ. பதினேழாவது கொஷின், ஒரு திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தில் இறக்குமதி பெருக்கியின் மதிப்பை ஆன்சர் ஆ குறைக்கிறது. பதினெட்டாவது கொஷின், கீன்ஸின் கருத்துப்படி முதலீடு எம்இசியையும் டேஷையும் சார்ந்தது. ஆன்சர் இ வட்டி வீதத்தையும். பத்தொன்பதாவது கொஷின், மிகைப்பெருக்கி என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர்? ஆன்சர் ஆ ஜே ஆர் ஹிக்ஸ். இருபதாவது கொஷின், எம்இசி என்ற கருத்துருவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஆ ஜே எம் கீன்ஸ்.